மழை டிசம்பர் கண் நவம்பர் டிசம்பர்ல மழை பெய்கிற சகஜம் தானே. இது மற்றபடி மலை பிரதேசங்கள்ல மழை சரிவு ஏற்படுறதும் சகஜம் தானே. மற்றபடி புயல் உங்கள் அது வந்தாலும் இலங்கைக்கு எந்த பாதிப்பும் பெரிதாக வராது. கவலைப்படாமல் இருங்கோ. கணபதி கைவிட மாட்டார். எல்லாரும் கணபதி மார்கழி பிள்ளையார் வருது. மார்கழி என்ன இப்போ மார்கழி மாதம் பதினேழாம் டிசம்பர் மாதம் தமிழுக்கு வர்ற முதலாம் தேதி மார்கழி பிள்ளையார். அந்த மார்கழி பிள்ளையாரை கும்பிடலாம். தை பொங்கல் முதலாம் வரைக்கும் மார்கழி பிள்ளையார் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வரம் கிடைக்கும். எனக்கும் கிடைச்சிருக்கு. அதை பற்றி நான் Vasiragi தெய்வீகம் சொன்னு சொல்லிக்கிறேன். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னான். கவலைப்படாங்கோ. இந்த எல்லாரும் கணபதியை கும்பிடுவோம். இந்த மழை, பூகம்பம், புயல் எல்லாம் அடங்கட்டும். நாட்டில் அமைதி நிலவட்டும், சாந்தம் வருகட்டும். அனைவரும் சந்தோஷமாக வாழணும். உங்கள் சிறு சிறு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, அவையெல்லாம் முடிவுக்கு வரட்டும். மக்கள் அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ அந்த கணபதி முருகன் துணை இருக்கட்டும். அனைவரும் பகிருங்கள். நாங்கள் பார்க்கலாம். ஏற்பட்ட சிறு சிறு அனர்த்தங்கள்லாம் இங்கே யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டிருக்கு. மரங்கள்லாம் முறிஞ்சிருக்கு சின்ன இதுல. மற்றபடி காற்று வீசுது. எப்படியும் இன்று காற்று கடந்துரும், கவலைப்படாங்கோ. இலங்கையை விட்டு இன்று காற்று கடக்கும். இந்த அதில் மரத்தை பார்த்து நினைக்கிறாங்கோ, முறிஞ்சு விழுந்தாண்டா அது வெட்டி விட்டுருக்கினா. மழை விட்டுட்டது. சாதுவாகத்தான் பெஞ்சு கொண்டிருக்கு மழை. இன்றைக்கு இருபத்தெட்டாம் தேதி இன்றைக்கு பெரும் மழை பெய்யும் என்று சொன்னார்கள். ஆனால் நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். காற்று தான் அடிக்குது. தகரங்கண்டா படபடண்டு அடிக்குது. கவலைப்படாங்கோ. எல்லாரும் கணபதியை கும்பிடுவோம், வெளிச்சிரோனும் என்று எல்லாரும் ஒழுங்கா. எத்தனையோ பேர் பாதிக்கப்படுவார்கள். தொழில் செய்பவர்கள், அதாவது நாள் தொழிலுக்கு செல்பவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுவார்கள். கவுன் வேலைக்கு செல்பவர்களுக்கு அரசாங்கம் வேல் விடுமுறை நாளாக அறிவித்திருந்தாலும் அரசு அத்தியாவசிய சேவைக்கு செல்பவர்களும் மற்றும் ஒவ்வொரு நாள் கூலி வேலைக்கு செல்பவர்களும் நமது மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்காண்டியும் எல்லாருக்காண்டியும் நாங்கள் கணபதியை பிரார்த்திப்போம். ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதியும். இந்த மழையை நிறுத்தி புயலையை நிறுத்தி இறைவா என்று அனைவரும் கும்பிடுவோம். நாட்டில் உலக மக்களை காப்பாற்றுவாய் அப்பா என்று அனைவரும் வேண்டுவோம். அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும்.
மழை குறைஞ்சிட்டுது. யாழ்ப்பாணத்தில் மழை குறைஞ்சிட்டுது. மற்ற இடங்களில் மழை எப்படி பெய்யுதண்டு மெசேஜ் எழுதுங்கள். அனைவரும் இந்த உலக மக்களை காப்பாற்றுவையாப்பா என்று வேண்டிக் கொள்ளுவோம். இலங்கையை இன்றுடன் காற்று கடந்துவிடும், கவலைப்படாதீர்கள். புயல் கடந்துவிடும். இன்று ஆறு மணிக்குள் புயல் இலங்கையை கடந்துவிடும், கவலைப்படாதீர்கள். இன்று ஆறு மணிக்குள் பொழுதுபடுவதற்குள் புயல் இலங்கையை கடந்துவிடும். புயல் என்று பெரிதாக எதுவும் நடக்காது. ஏற்கனவே மண் சரிவுகள் சில இடங்களில் நடப்பது தானே, மழை பெய்யும் காலம்தானே, அதனால் கவலைப்படாதீர்கள். அனைவரும் கணபதியை வேண்டுவோம், கவலைப்படாதீர்கள். கணபதி உங்களுக்கு துணையாக இருப்ப.